Thi Cinemas நேயர்களுக்கு வணக்கம். கடுகு vijay மில்டன் டைரக்ஷனில் வந்து நம்ம solar star Rajakumaran, Bharath, Radhika, director A Venkatesh, இப்படி ஒரு சின்ன டீம் எடுத்திருக்க படம். பட் ரொம்ப பெரிய படம். அதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ட்ரெய்லர்லேயே வந்து ஒரு ஒன் லைனில் வந்து இந்த படத்தோட ஸ்டோரியை வந்து சொல்லிடுவாங்க. தப்பு பண்ணுறவங்கள விட தப்பு நடக்கும்போது அதை பார்த்துட்டு இருக்க நல்லவங்க தான் வந்து மோசமானவங்க அப்படின்னு. அந்த லைனை வந்து படம் ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக ஒரு பக்காவாக vijay மில்டன் வந்து எடுத்திருக்காரு. ராஜகுமாரன் வந்து ஒரு புலி வேஷம் கட்டி ஆடுறவர். பரத் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய குடும்பத்து பையன், ஒரு நல்ல பையன். ராதிகா வந்து ஒரு டீச்சர். அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்டில் ஒரு ஸ்டோரி இருக்குது. இவங்க மூணு பேருக்குள்ளே நடக்கிற ஒரு கதை தான். ராஜகுமாரன் கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா, தன்னால் முடியல அப்படின்னாலும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற கேரக்டர். ராதிகா கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பதினாலு வயசுலேயே வந்து அவங்க குடும்ப பிரச்சனையால் பாலியல் தொழிலுக்கு போகாமே வந்து அவங்க மேலே ஒரு பாலியல் பட்டம் சுமத்தப்பட்டு அவங்க ஊர் விட்டு வந்து தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு டயத்தில் வந்து ஒரு சாமானியனோட லைஃப்பில் வந்து ஒரு அரசியல் உள்ளே பூந்துச்சு அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்றதான் இந்த படத்தோட அடுத்த அடுத்த அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகள். படம் ஸ்டார்ட் ஆகுது, ஒரு பத்து நிமிஷம் நல்லா போயிட்டுருக்கு. எல்லா கேரக்டருமே வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு போயிட்டுருக்கு. ராஜகுமாரன் வந்து வெங்கடேஷ்க்கு அசிஸ்டண்ட்டாக வந்து அவர் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் அசிஸ்டண்ட்டாக அந்த ஊருக்கு வராரு, தாமரப்பாடின்ற ஊருக்கு வராரு. அங்கே வந்துட்டு இவர் பண்ணுற ஹெல்ப்னால வந்து அந்த ராதிகா வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. இவர் வந்து ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறாரு. அவருக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கூட ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பரத் சீனி. அவரோட கேரக்டர் அது தனியாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்னதாக போயிட்டு இருக்கும்போது ஒரு இன்டர்வல் பிளாக் வருது. இப்போ என்ன ஆகுதுன்னா, பரத்துக்கு வந்து ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி வருது. ஏன்னா அந்த ஊரில் அவர் தான் சேர்மனு, மினிஸ்டர் அங்கே வராரு, ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி வருது. அந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு இன்டர்வல் பிளாக் வருது. உண்மையிலே செமங்க. தேட்டரில் உட்காந்துருக்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஒரு கோபம் வருது, ஒரு ஒரு கோபம், ஒரு பயம் வருது. அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ்ஸு. ஆனால் நம்ம நினச்சதை விட அங்கே வேற ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் கதை எப்படி மாறுது, எப்படி போகுது அப்படின்றத ஒரு யதார்த்தமும், ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் யதார்த்தமும் ஒரு இருபது பர்சன்ட் ஒரு கொஞ்சம் கமர்ஷியலும் கலந்து கொடுத்துருக்கிறது தான் இந்த கடுகு படம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கடுகு படத்தை எடுத்ததுக்காக vijay மில்டன் வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடணும். ஏன்னா லைட்டிங் எதுவுமே வைக்கல, ஒரு நேச்சுரல். நான் வந்து கேள்விப்பட்டேன், அந்த ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணுறவர்கிட்ட கேள்விப்பட்டேன், லைட்டிங்கே கிடையாது, ஃபுல்லாக நேச்சுரல் லைட்டில் தான் எடுத்திருக்காங்களாம். அதுவே ரொம்ப அழகாக, ஏன்னா vijay மில்டன் கேமராவே ரொம்ப அழகாக பண்ணுவார்.
போலீஸோடாக்கு அப்புறம் ஒரு படம் அப்படின்னா இடையில வந்து பத்து என்றதுக்குள்ள கொஞ்சம் அது வேறு மாதிரி போயிடுச்சு. திருப்பி தன்னோட தன்னை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றக்க அதே மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காரு. செம்மையாக பண்ணியிருக்காரு. சாங்ஸ் ஆகட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக் அதை விட இருக்குது, எடிட்டிங் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ராஜகுமாரன் கேரக்டர் வந்து ஒரு ஒரு புலி வேஷம் கட்டி ஆடுறவர், பட் ஒரு சாமானியன். இந்த படம் முடிஞ்சு நீங்கள் வெளில வரும்போது ஒரு நூற்றில் தொண்ணூறு பேராவது ராஜகுமாரனாக தான் நீங்கள் வெளில வருவீங்க, அந்த புலிப்பாண்டி கேரக்டராக தான் நீங்கள் வெளில வருவீங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃபில் நிறைய இடத்துல நம்ம கோவம் வரும், என்ன இப்படி பண்ணுறாங்க, டே அவனை அட்ரா, அவனை புட்றா, ஏன்டா அப்படி பண்ணீங்க. அதுவும் அந்த சின்ன பொண்ணு, அந்த பதினாலு வயசு பொண்ணு அதுலேருந்து தப்பிச்சு வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணு படுற வேதனை அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு கோவமும் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணுங்க நாளைக்கு இப்படியெல்லாம் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு பதினாலு வயசு பொண்ணு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் போய் மாட்டினா எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது வந்து நம்மளால் நினச்சி பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இருந்தாலும் இந்த படத்துக்கு அது தேவைப்படுது. ஏன் அப்படின்னா கிளைமேக்ஸில் போயிட்டு ராஜகுமாரனும் பரத்தும், பரத் வந்து ஒரு பாக்ஸரு, ராஜகுமாரன் வந்து ஒரு புலி வேஷம் கட்டி ஆடுறவர். ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு பவர் இருக்குது. ஏன்னா புலி வேஷம் கட்டி ஆடுறவங்களுக்கு ஒரு ஏழு இடத்துல அவங்க வந்து அந்த அதை ஆடும்போது அந்த பவர்லாம் வந்து கை முட்டி இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்க பவர் அதிகம். பாக்ஸர்ஸ்க்கு அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுற இடத்துலலாம் வந்து சில விஷயங்கள் கமர்ஷியலாக வந்து வச்சாலும் பட் அது தேவைப்படுது. ஏன்னா அந்த இடத்துல அவர் அடிக்கணும், அவர் அடிச்சுட்டு பேசணும். அது மாதிரி இந்த படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைலாக்ஸ் தான். டைலாக்ஸ் சான்ஸே இல்லை. இப்போ இருக்க அரசியலுக்கும் அந்த பாலியல் இதெல்லாம் நடக்குதுல்ல, அதை பற்றி வந்து ஒரு ராஜகுமாரன் கிளைமேக்ஸில் பேசும்போது நாளைக்கு உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் நீ இப்படி பண்ணுவியா அப்படின்னு கேட்குற சீன் ஆகட்டும், உன்னை அண்ணன் அண்ணன் சுற்றி வந்துச்சே, நீ ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தேன்னா அந்த பொண்ணை நீ காப்பாற்றிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. ஏன்னா அப்புறம் கிளைமேக்ஸ் ஒரு டைலாக் சொல்லுவார், சன்னி லியோன் வந்து நிர்வாணமாக அடித்தா அதுகிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்குறீங்க, அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணு தப்பே பண்ணலைனான்னு தப்பாக பேசுகிறீங்க, அது எப்படிரா அப்படின்ட்டுலாம் கேட்குற டைலாக்லாம் நம்மளே நம்மளே அரைஞ்சிக்கிற மாதிரி ஒரு சீன். ஏன்னா நம்ம அசால்ட்டாக ஒரு பொண்ணை போய் தப்பாக சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் அது எவ்வளோ அவங்கள பாதிக்கும் அப்படின்றத வந்து அந்த கேரக்டரைசேஷனாக பண்ணியிருக்க வந்து சான்ஸே இல்லை. நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகலாம், ஆனால் இந்த மாதிரி படங்களை போய் நீங்கள் தேட்டரில் பார்த்தா தான் இந்த படத்துக்கே நீங்கள் கொடுக்குற ஒரு மரியாதை, அவ்வளோதான். ஏன்னா இந்த படங்கள்லாம் நீங்கள் தேட்டர்லாம் போய் போய் பார்க்கணும். கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ரியாலிட்டியான ஒரு படம் வந்து கடுகு. கண்டிப்பாக அந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக தி சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் தாஸ் கார்த்திக். பாய்.